கடந்த மாதம் nellai மாவட்டம் mancholai பகுதியில் பெய்த கனமழையால் சாலைகள் பலத்த சேதமடைந்தன. இதனால் போக்குவரத்து துண்டிக்கப்பட்டு அப்பகுதி மக்களின் இயல்பு வாழ்க்கை கேள்விக்குறியானது. இதுகுறித்து தகவலறிந்த nellai மாவட்ட நிர்வாகம் அங்கு சாலை சீரமைப்பு பணியை மேற்கொண்டு வருவதோடு வனத்துறை வாகனம் மூலம் இலவசமாக மக்கள் பயணிக்க ஏற்பாடு செய்திருந்தது. தற்போது இந்த வாகனத்தில் செல்ல வனத்துறையினர் ஒருவருக்கு 150 முதல் 200 ரூபாய் வரை கட்டண வசூலில் ஈடுபடுவதாக அப்பகுதி மக்கள் கூறும் வீடியோ இணையத்தில் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.
சார், எங்களுக்குரிய சம்பளம் வந்து 298 ரூபா தான் எங்களுக்குரிய சம்பளம்.
ஆ. ஆ. சரி.
பஞ்சப்படின்னு ஒன்று உண்டு.
ஆ.
இந்த பஞ்சப்படி தான் எங்களுக்கு கூடுதல் வரும்.
ஏனே
அது குறையவும் செய்யும் கூடவும் செய்யும்.
செய்யும்.
ஆ.
ஆனால் எங்களுக்கு சம்பளம் வந்து 294 ரூபா.
சரி. இப்போ இவங்க நீங்கள் எவ்வளோ கொடுத்து வந்தீங்க? கீழே வண்டியில் வர 500 ரூவா நீங்கள் கொடுத்தீங்க.
500 ரூபா கொடுத்து தாங்க
நீங்கள் எவ்வளோ கொடுத்தீங்க?
நாங்க அன்னைக்கு பஸ் வந்துச்சுல சார், ஆமா, அன்னைக்கு நாங்க
ஃபஸ்ட் அட அன்னைக்கே நீங்கள் கீழே வந்துட்டீங்க.
அதுக்கு முன்னாடி 200 ரூபா கொடுத்து நாங்க வந்திருக்கோம்.
கீழே இறங்கிட்டோம்.
நீங்கள் வந்து 200 ரூவா கொடுத்து வந்தீங்க.
இவங்க வந்து கொடுத்து வந்திருக்கோம். இப்போ எங்களுக்கு வந்து வரியெல்லாம் எங்களுக்கு பிடிச்சிட்டு இருக்காங்க.
ஆ.
ரோட்டு வரி, டாக்ஸ் வரி எங்களுக்கு பிடிக்காங்க.
நாங்க இப்படி பஸ் வசதி இல்லாம இப்போ 2 நாள் 3 நாள் ஆயிடுச்சு. நாங்க வந்து பஸ் வசதி இல்லாம போக முடியல.
ஆ.
சாப்பாட்டுக்கு நாங்க என்ன பண்ண, இதுக்கு காசு கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆ.
சாப்பாட்டுக்கு வழி கிடையாது. இப்படி நாங்க போயிட்டு வந்துருந்தா ஒரு அவசரத்துக்கு நாங்க வர வேண்டியதா இருக்கு.
ஆ.
எங்களுக்கு வந்து பஸ் வசதி கிடையாது. ஒண்ணு பஸ்ஸை விட சொல்லுங்க, இல்லைன்னா பஞ்சாயத்துல இருந்து எங்களுக்கு வண்டி கொடுக்க சொல்லுங்க.
ஆமா, ரெடி பண்ணி
ஏதாவது
பஞ்சாயத்துல வரி
பஞ்சாயத்துலேருந்து.
ஆமா,
பிடிச்சிட்டு வேற
ஒண்ணு வண்டி கொடுக்க
ஏதாச்சும் ஒரு சலுகை பண்ணணும் சார்.
இருக்காங்க.
வரி
பஞ்சாயத்தில் ரோட்டு.
நாங்க வாங்குற சம்பளம்
பிடிக்காங்க, எங்களுக்கு
ஆ.
வண்டிகளுக்கு கொடுத்துக்கிட்டு இருந்தா ஒன்றும் செய்ய முடியாது.
வரி பிடிக்காங்க. வரிக்குள்ள இதெல்லாம் நாங்கள் வச்சிருக்கோம்.
ம்.
எங்களுக்கு பாருங்க, மாசத்துக்கு
1830 ரூபா ஒரு வருஷத்துக்கு.
ஒரு வருஷத்துக்கு வரி.
ஒரு வருஷத்துக்கு 6 மாசத்துக்கு
1000த்துக்கு 1350 ரூபா வரி பிடிக்காங்க.
ஆ.
வேலையை பொறுத்து.
அப்ப வேலையை பொறுத்து வரி பிடிக்கிறாங்க. எங்களுக்கு நான்லாம் ஒரு ஆள் வேலை செய்யறேன். எங்களுக்கெல்லாம் 800 1000 ரூபா வரைக்கும் வரி பிடிக்காங்க.
ஆ.
அப்ப நாங்க ஒரு ஆள் வேலை செஞ்சு அந்த வரியும் கிடைச்சி எங்களுக்கு ஒரு சலுகை இல்லைன்னா அப்ப நாங்க என்ன செய்ய?
ஆ.
அங்க வேலை பார்த்து பஸ் இல்லாம தானே நாங்க இப்படி வரோம்.
கவர்மெண்ட் ரூல்ஸ் பிரகாரம் ஒரு ஆளுக்கு தான் வரி பிடிக்கணும்.
ஆ.
இங்க நாங்க கணவன் மனைவி 2 பேருக்கு வரி பிடிக்காங்க.
இப்போ இந்த மாதிரி ஒரு பேரிடர் காலத்துலேயும் வந்து ரூ. 200, ரூ. 150, சில பேர் ரூ. 500 கொடுத்து வந்திருக்கீங்க. இப்படி வந்து வசூலிக்கிறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த மாதிரி ஒரு பேரிடர் காலத்தில்.
கஷ்டமா இருக்குல்ல.
கஷ்டமா இருக்கு எங்களுக்கு.
ஒரு சிலவங்கள்ட்ட இருக்கும், ஒரு சிலவங்கள்ட்ட இருக்காது.
வந்து ஒரு சிலர்கிட்ட இருக்கு, ஒரு சிலர்கிட்ட இருக்க மாட்டேங்குது. இப்ப நாங்க என்ன
அப்போ
மீண்டும் வந்து எங்களுக்கு அர்ஜென்ட்டு.
பண்ண முடியும்?
நல்லதுன்னா தூரம் விட்டுக்கோங்க, கெட்டதுன்னா என்ன செய்ய
எங்களுக்கு
இப்ப நாங்க
முடியும்?
சம்பளம் நாங்கள் வந்து ஒழுங்கா வேலைக்கு போனால் தான் எங்களுக்கு சம்பளம்.
ஆ.
நாங்கள் லீவ் போட்டால் சம்பளம் கிடையாது.
சம்பளம் கிடையாது.
நாங்கள் வாங்குற சம்பளம் லீவ் போட்டால் நாங்கள் ஒரு பேர்காலம் பார்க்கறதுக்கு, ஒரு கல்யாணத்துக்கு, ஒரு பிள்ளைகளுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு கீழே மேலே வந்தோம்னா வேலை எப்படி எங்களுக்கு மெனக்கடும்.
ம்.
அப்படிங்கப்போ நாங்கள் ஒரு 6000 ரூபா அப்படி தான் சம்பளம் வாங்க முடியும். அதில் நாங்கள் எல்லாத்தையும் நல்லது கெட்டது எல்லாம் பார்க்கணும், எங்கள் வீட்டு செலவு பார்க்கணும், சாப்பாட்டுக்கு பார்க்கணும். இப்படி நாங்கள் கொடுத்து போனால் அந்த சாப்பாடு என்னது இருக்குது எங்களுக்கு?
இப்படி போனா எங்களுக்கு ஒரு வசதியும் கிடையாது.
ம்.
ஒரு பைசாவும் கிடையாது எங்கள் கையில். அப்போ இதுதான் எங்களுக்கு வருவ
இப்போ மேலே தேவையான அத்தியாவசிய பொருள்லாம் கிடைக்குதா? நேற்று ஒருத்தர்
அத்தியாவசிய பொருள் இந்த வண்டி வந்தா தானே
அத்தியாவசிய பொருள்லாம் இங்கே தான் நிவாரணம்
இந்த வண்டி
கிடைக்கும்.
வண்டி வந்தாதானே கிடைக்கும்.
வந்தாதான்.
வண்டி வரலன்னா எங்களுக்கு கிடைக்க
வண்டி இல்லைன்னா எங்களுக்கு
ஒன்றும் கிடைக்காது
மாட்டேங்க.
கிடைக்காதுல்ல.
எங்களுக்கு.
நாங்கள்
ஆ.
அந்த பொருள் தான் எங்களுக்கு சரியான பொருள் கிடைக்க மாட்டேங்குது.
மணிமுத்தாறு இல்லை,
ஆ.
1 2 பொருள் கொடுக்காங்க, இல்லைன்னு நாங்க சொல்லலை, இது வரைக்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
மணிமுத்தாறில் தான்மா நிற்க. ஒன்றும் ஒன்றுமே முடிவு சொல்லலை.
ஆ.
ஆனா போதுமான பொருள் எங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது.
நேற்றுக்கு ஒருத்தர் சொன்னார், ஒரு பயணி இங்கே உள்ளவர் மேலே உள்ளவர் ஒருத்தர் சொன்னார், முட்டை கிடைக்கல குழந்தைங்களுக்கு, பெண்களுக்கு வந்து நாப்கின் கிடைக்கல அப்படிங்கிற மாதிரிலாம்
வண்டி நிற்கி ஆனால் ஒன்றும் போகவே மாட்டேக்கு. இப்போ அனுப்பி வண்டி
உண்மை அதுதான்,
சொன்னாங்க.
மாட்டாங்க, உங்கள் முடிவும் பண்ண
உண்மை அதுதான்.
இப்போ
வண்டி இல்லல்ல
மாட்டாங்க.
சார், இங்கேருந்து நான்
மெதுவா.
ஆ.
சொல்ல ஓப்பனாக சொல்லுதானே, இப்போ இங்கே மணிமுத்தாறுலேருந்து எங்களுக்கு வந்து பொருட்கள் நிவாரணம் கொண்டு வந்தாங்க.
ஆ.
சரி பார்ப்போம்,
சரிக்கா.
அதில் மட்டும் எங்களுக்கு பிள்ளைகளுக்கு தேவையானது ஒன்று ஒன்று கொடுத்துரு, ஒரு
இல்லைன்னா ஆம்புலன்ஸில் தான் கேட்டுட்டு போகணும்.
சரிக்கா.
பார்சல் அனுப்பி விட்டுருந்தாங்க, அவ்வளோதான்.
சரிக்கா. அவ்வளோதான்.
இல்லைன்னா நாளைக்கு பைக்கில் தான்
மற்றபடி தேவையான
வேற மற்றபடி
போகணும்.
நல்லா
எந்த இதுவும்
மற்றபடி
கிறிஸ்துமஸ்க்கு முன்னாடி வந்தது பையனுக்கு உடம்பு சரியில்லாம
எங்களுக்கு கிடையாது.
இந்த பேட்டி எடுத்துட்டு இருக்காங்க.
ஐக்ரௌண்ட் ஆஸ்பத்திரியில் வச்சிருந்தேன்.
ஓ!
நான் இன்னைக்கு தான் நான் போயிட்டு இருக்கேன். அப்ப
ஒரு வசதியுமே
பேட்டி
இப்படி இருக்கும்போது நான் என்ன செய்ய முடியும்?
எங்களுக்கு கிடையாது. எங்களுக்கு வந்து இந்த பொருள் தேவையில்லை, பொருள் வசதியெல்லாம் எங்களுக்கு கிடையாது.
ஆ.
பஸ் போக்குவரத்து எங்களுக்கு ஏதாச்சும் ஒன்று வழி பண்ணி விட சொல்லுங்க.
சார், நாங்கள் வந்து சம்பளம் வாங்குதோம், வேலை பக்கம் சம்பளம் வாங்குதோம்.
ஆ. ஆ.
அவ்வளோதான்
ஒரே ஒரு விஷயம், நாங்கள் வேலை பக்கம் நாங்கள் சம்பளம் எங்களுக்கு கம்பெனிக்காரங்க தராங்க, நாங்கள் சம்பளம் வாங்குதோம்.
ம்.
இந்த சம்பளத்தை வச்சு இந்த பஸ்ஸு போக்குவரத்து இருந்துச்சுன்னா எங்களுக்கு தேவைப்பட்ட பொருளை நாங்கள் வாங்கி இப்போ
வாங்கிடுவோம்
ம்.
யார் கொண்டு வருவா அப்படின்னு நாங்கள் கையேந்தி நாங்கள் பிச்சை எடுக்கிற நிலமையில நாங்கள் இருக்கோம்.
அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய சூழ்நிலையில நாங்கள் ஆயிட்டோம்.
ம்.
நாங்கள் அந்த அளவுக்கு ஆயிட்டோம்,
சரியா?
ம்.
யார் கொண்டு வருவா?
எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க வேண்டியதா இருக்கு.
காய்கறியெல்லாம் இல்லாமல் நாங்கள் அப்படி பாடுபட்டோம்.
ம்.
நான் ஏற்கனவே இதுக்கு முன்னாடியும் சரி, பஸ்ஸு இருந்தாலுமே இங்கே 10 ரூபாய்க்கு வாங்க, நாங்கள் 12 ரூபா 15 ரூபாய்க்கு விற்பாங்க. அப்படிங்கிற இப்போ பஸ்ஸே இல்லாத சமயம் எங்களுக்கு என்ன விலை போடுவாங்கன்னு நீங்களே தீர்மானிச்சுக்கோங்க.
அதுவும் அந்த அட்டைப்புலியிலலாம் கஷ்டப்பட்டுக்கிட்டு.
டிக்கெட்டு இப்போ இந்த வண்டி இல்லைன்னா பஸ்ஸுக்கு எவ்வளோ டிக்கெட் கொடுத்து வருவீங்க? அதை சொல்லுங்க.
பஸ்ஸுக்கு 35 ரூபா.
பஸ் ஃபேரு 4 35, 4 முக்குலேருந்து 35 ரூபா.
35 ரூபா, 4 முக்கிய ஸ்டேட்டுக்கு 35 ரூபா.
35,
இதில் மாஞ்சோலையிலேருந்து கல்லிடைக்குறிச்சிக்கு எவ்வளவு?
10 18 ரூபாயால 22 ரூபா.
22 ரூபா.
22 ரூபா. நீங்கள் அந்த டிஸ்டன்ஸ் தான் 500 ரூவா கொடுத்து வந்தீங்களா?
ஆமா, 500 ரூபா கொடுத்து வந்திருக்கோம்.
இவங்க கொடுத்து வந்திருக்காங்க.
ஏன்னா எங்களுக்கு அந்த சமயம் பையனுக்கு உடம்பு சரியில்லை, எனக்கு அர்ஜென்ட்டா போக வேண்டியிருக்கு. அப்ப நம்ம
அப்படிங்கும்போது வந்திருக்காங்க.
அது உங்கள் சம்பளத்தை விட அதிகங்களான்னு கேட்குறேன்.
அந்த இதை பார்க்க முடியாது.
அந்த
கண்டிப்பா
அதிகம் தான்.
500ங்கிறது உங்கள் சம்பளத்தை விட 2 மடங்குல.
நம்மளுக்கு போக வேண்டிய சூழ்நிலை இருக்குல்ல, அதனால நாங்க பைசா கொடுத்து வந்திருக்கோம்.
அதனால அவங்க.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.